Bucephalus உலக சாதனை புத்தகம் மற்றும் புரோகித வைதீக சபை சௌராஷ்டிரா சேவா சங்கமம் இணைந்து சௌராஷ்டிரா சமூக அறிஞர்கள் மற்றும் வித்யார்த்திகள் வேதபாராயணம் ஓதி உலக சாதனை முயற்சி மதுரை தெப்பக்குளம் எதிரே உள்ள ஸ்ரீமன் நடன கோபால நாயகி மந்திரில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட சௌராஷ்டிரா வித்யார்த்திகள் கலந்து கொண்டு தொண்ணூறு நிமிடங்களில் வேத பாராயணத்தை இடைவிடாமல் ஓதி உலக சாதனை படைத்தனர். அவர்களின் உலக சாதனையை புசெபெலஸ் உலக சாதனை புத்தக நிறுவனர் டாக்டர் எம் ஆர் சித்ராமாய் கண்காணித்து அங்கீகரித்தார். இந்நிகழ்வில் டி ஆர் நாகராஜன் வரவேற்று பேசினார். பரமக்குடி யோகநாதன் ஐயங்கார் மற்றும் ரவிச்சந்திரன் ஆகியோர் வேத பாராயணத்தை ஓதினர். நிகழ்ச்சியின் முடிவில் எஸ் ஆர் பாலசுப்பிரமணியன் நன்றியுரை கூறினார். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் கனகராஜ்.
மதுரையில் பிரசித்தி பெற்ற தெப்பக்குளம் எதிர்புறத்தில் இருக்கின்ற ஸ்ரீமன் நடனகோபால் நாயகி மந்திர் இங்கு இன்று வேத பாராயணம் உலக சாதனை நடந்தது. இந்த சாதனையானது நம்ம எல்லோரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. ஒரு கோயிலுக்குள் அழைத்து சென்ற ஒரு உணர்வு, ஒரு யாகம் நடக்கும் பொழுது நம்மளுக்கு எப்படி ஒரு உணர்வு கொடு இருக்கின்றதோ அந்த அளவுக்கு அவர்கள் இன்று நமக்கு அந்த உணர்வை கொடுத்தார்கள். ஸோ இது ஒரு இங்கே ஒரு கோயிலாக இருந்தது. அதில் யாக வேள்விகள் நடந்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இன்றைக்கி நமக்கு அந்த உணர்வு கொடுத்தது. ஸோ இந்த Bucephalus International Book of Records இந்த வேத பாராயணம் ரெக்கார்ட் பண்ணுறதே நாங்கள் வந்து பெருமையாக நினைக்கிறோம். இன்று உலக சாதனை நடந்த ஒன்றரை மணி நேரம் அவர்கள் தொடர்ந்து வேத பாராயணம் செய்தார்கள். இதை இன்று Bucephalus International Book of Record உலக சாதனையாக இன்று நாங்கள் அறிவிக்கிறோம்.
எவ்வளவு பேர் கலந்துட்டாங்க மேடம் உலக சாதனை?
இந்த உலக சாதனையில் எண்பது புரோகிர புரோகிதர்கள் கலந்து கொண்டு இந்த சாதனையை நிகழ்த்தினர்.
எவ்வளவு நேரம் நடந்தது?
ஒன்றரை மணி நேரம் இன்று மதுரையில் நடந்தது. நாளைக்கு நாளை வந்து தஞ்சாவூரில் நடக்கப் போகிறது. அடுத்து வரு வருகின்ற வாரங்கள் சேலம், திண்டுக்கல், பெங்களூர், ஈரோடு, சென்னை இப்படி தமிழ்நாடு அனைத்தும் நடக்கப் போகின்றது. கர்நாடகாவில் பெங்களூரில் நடக்க நடக்கப் போகிறது. எல்லார் இடத்திலும் வேதங்கள், புரோகிதர்கள் வேத ரெக்கார்ட் செஞ்சு உலக சாதனை படைக்கப் போகிறார்கள். கண்டிப்பாக எல்லோரும் கண்டு ஆசீர்வாதம் பெறுங்கள்.
மேடம், சமீபத்தில் வெளிநாடுல போய் நம்ம புதுசு புதுசு உலக சாதனை பெற்று வந்தீங்களே, எந்த வேர்ல்டு லெவலில் எந்த
சமீபத்தில் துபாய் சென்று Bucephalus International Book of Record world record செஞ்சுட்டு வந்திருக்கோம். டேலண்ட் மராத்தான் இதுதான் நாங்கள் அங்கே பண்ணோம். Any talents, any kind of talents நாங்கள் வந்து பிளாட்ஃபார்ம் கொடுத்து அதை வேர்ல்ட் ரெக்கார்டை அங்கீகரித்து, ஸோ துபாயில் இருக்க மக்களுக்கும் எங்கள் Bucephalus International Book of Record உலக சாதனை படைத்து வந்திருக்கிறோம். மலேசியாவில் சென்று வந்திருக்கின்றோம். ஸ்ரீலங்காவில் வேர்ல்ட் ரெக்கார்ட் செஞ்சுட்டு வந்திருக்கோம். ஆயிரம் புத்தக வெளியீடு ஸ்ரீலங்கா நடந்தது. ஆயிரம் எழுத்தாளர்கள் அங்கு கலந்து கொண்டு இந்த உலக சாதனை படைத்தனர். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஒரு ஒரு திறமை இருக்கின்றது. அதை நாம் அறிந்து அதை வெளிப்படுத்தி கொண்டு வர வேண்டும். எங்களுடைய இந்த கடமையே ஒருத்தருடைய டேலண்ட்டும் வெளிக்கொண்டு வந்து அதுக்கு நாங்கள் பிளாட்ஃபார்ம் கொடுத்து அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கிறதே எங்களுடைய பணியாக நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். யாருக்காவது டேலண்ட் இருந்தால், டேலண்ட் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக Bucephalus International Book of ரெக்கார்டுக்கு வாங்க. உங்களுக்கு திறமை இல்லைன்னு நினைக்காதீங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒருவர் திறமை கண்டிப்பாக கடவுள் வந்து கொடுத்திருக்காரு. அதை நீங்கள் கண்டிப்பாக உணரணும். உணர்ந்து எல்லாரும் சாதனையாளர்களாக கண்டிப்பாக வரணும். உலக சாதனை படைத்த புரோகிதர்கள் அனைவருக்கும் எங்களது வாழ்த்துக்கள்.